Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பொழப்பு எப்படி போகுதுன்னு தெரியல. நேற்று சரியான வேலை. இன்றைக்கி பொழப்பு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி மழை எதனா வருமானு தெரியல. ஏன்னா சாப்பிட எது ஏதோ வந்திருக்கு.
இங்க பாருங்க, இது மக்ரோனி pasta ஏதோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிக்கனு, பொட்டேட்டோ சிப்ஸு.
பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் அந்த மக்ரோனி எப்படி இருக்குதுன்னு. நைட்டு செஞ்சுது, சூடு இல்லை. இப்போ தான் பெருமையாக நினச்சேன். எல்லாம் நம்ம நேரம். இது என்னடா மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா அது ஃபுல்லும் சீஸு. ஒரு ஒரு நாளைக்கு நல்லா வரும், ஒரு ஒரு நாளைக்கு இப்படி தான் வரும். சாப்பிடுவோம் தெம்பா. இது ஓகே ஒரு அளவுக்கு. சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம் வேலைக்கோசரம். வீட்டு பணிப்பெண் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, போய் தயிர் அப்புறம் கிளினிக்ஸ் அப்புறம் குப்பை இதெல்லாம் போட்டு வைக்கிற பேக்கு வாங்கினு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்கின்னு வருவோம். அதுக்கு வெளியே போக வேணாம், நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கடையிலே போய் வாங்கின்னு வந்துடலாம்.
இதான் தயிர். இங்கே தயிர் இப்படி தான் இருக்கும். இங்கே மொதல் எந்த பொருள் எடுத்தாலும் டேட்டு பார்க்கணும். டேட்டு பார்த்தா இது முடிஞ்சு போன டேட்டில் இருக்குது, எக்ஸ்பைரி ஆன டேட்டில் வச்சுன்னு இருக்காங்க. இது ஆல்முறை நல்ல கம்பெனி. இங்கே தயிர் வந்து ரோப் அப்படின்னுவாங்க அரபியில். இது வந்து குவைத் கம்பெனி தான். இந்த தயிர் நல்லாயிருக்கும். இந்த டேட்டு பார்த்தா இந்த டேட்டு கரெக்டாக இருந்துச்சு, 20/9/2024. இதுக்கு 10 நாள் டேட் இருக்குது. அதால் இது ஒரு 2 பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கிளினிக்ஸ் டிஷ்யூ பேப்பர், நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா அது ஒரு பாக்ஸு, அது எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குப்பைலாம் போட்டு வைக்கிற ஜுபாலா கீஸ் அப்படின்னுவாங்க. இது பெருசு கேட்டாங்க, அதால் பெருசில் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம்.
பொருள் வாங்கியாச்சு. இங்கே குவைத்து காசுக்கு 3.25 தினாரு, நம்ம ஊர் காசுக்கு 888 ரூபாய் 70 பைசா சம்திங் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யார் முகத்தில் முழிச்சுனே தெரியல. இன்றைக்கி கொஞ்சம் நல்ல நல்ல சாப்பாடாக வருது. இப்போ என்ன வந்திருக்குன்னா மட்டன் குழம்பு வந்திருக்கு. மட்டன் குழம்பு கொஞ்சம் மட்டன் ஃப்ரை வந்திருக்கு. இருங்க காட்டுறேன்.
மட்டன் லிவர் ஃப்ரை, கொஞ்சம் பருப்பு. இதுதான் மட்டன் குழம்பு. ஆனால் நம்மளால் சாப்பிட முடியாது, ஏன்னா இங்கே இருக்கிற மட்டன்லாம் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கும். அது கொழுப்பு கொஞ்சம் தெகட்டுற மாதிரி இருக்கும். Nalli nalli piece.
உருளைக்கிழங்கு இதெல்லாம் பீஸ், இதெல்லாம் கொஞ்சம் தெகிட்டுரும். எனக்கு வந்து அந்த குழம்பு சாப்பிட்டா கொஞ்சம் தெகிட்டுரும். ஏன்னா இங்கே இருக்கிற மட்டன் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கும். அது கொழுப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் ரெண்டு வாய் சாப்பிட்டாலே தொண்டை காஞ்சிரும், ஒரு மாதிரி ஆகிடும் எனக்கு. அதால் அது நான் சாப்பிட மாட்டேன். என்ன பண்ணுறது, நம்ம ஊர் மட்டனாக இருந்தால் சாப்பிட்லாம். இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பாடு வீடியோ தான் வரும் போல் தெரியுது. ஏன்னா வேலை எதுவும் வரல. நேற்று செஞ்ச வேலையை அந்த ஆண்டவனே பார்த்து கொஞ்சம் இறக்கப்பட்டான் போல் தெரியுது. இருங்க, மட்டன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். லிவர் பீஸு இந்த ஒரு பீஸ் சாப்பிட்டதே ஒரு மாதிரியாக இருக்குது. ரொம்பலாம் சாப்பிட முடியாது. இவங்களுக்கு பழகிடும். என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து இது கொஞ்சம் கஷ்டம் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா ஒரு மாதிரியாக வாசனை ஒன்று வரும், கொழுப்பு அதிகமாக இருக்கும். ஐயோ, உள்ளே போகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியாவது பல்ல கட்டின்னு சாப்பிடுவோம். இதில் ஒரு nalli வேறு வந்திருக்கு. நம்பூர் nalli மாதிரி இல்லை, ஒரு மாதிரியாக இதுவாக இருக்குது. இந்த நல்லியோட ஓட்டையை பாருங்க, தெரியுதா? டிங். உறிஞ்சி எடுத்தாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல்லும் சாப்பாடு வீடியோ தான். போய் தோசை வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா அதே மட்டன் தான் கொடுத்துருந்தாங்க, அது சாப்பிட முடியாது. தோசைக்கு கடல சட்னி, சாம்பார், கோழி குழம்பு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ் கடை தான். பேர் வந்து மகாராஜா ஹோட்டலு பேர். நம்ம ஊர் தோசை தான்.
தோசை, சாம்பார், கடல சட்னி, கோழி குழம்பு.
மாவெல்லாம் ஒன்றும் புளிக்கல, தோசை நல்லா தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம ஊர் தோசை தான். நம்ம தமிழ்நாட்டு தோசை, தமிழ்நாட்டு ஆளு சுட்ட தமிழ்நாட்டு கடையில் வாங்கின தோசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.